வணக்கம். செல்வகுமாரின் அறிவியல் பூர்வ ஆய்வறிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த டிசம்பர் நிகழ்வுகள் நவம்பர் இறுதியிலிருந்தே டிசம்பர் நிகழ்வுகள் தமிழ்நாட்டிற்கே என்று எழுதி வைக்கப்பட்டது என்று ஏற்கனவே சொல்லியிருந்தோம். நெல்லூரை தாண்டி போகாது என்று சொல்லியிருந்தோம். அது கடந்த ஃபென்சல் புயல் கூட மரக்காணம் வந்தது. அடுத்தடுத்த நிகழ்வுகள் டிசம்பரில் நான்கு நிகழ்வுகள் இருக்கிறது. இந்த நிகழ்வுகளும் தமிழ்நாட்டிற்கே என்று எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் குறிப்பாக இலங்கையை ஒட்டி வந்து தமிழ்நாட்டிற்கு, இலங்கைக்கும் தமிழ்நாட்டிற்கும் ஏன் ஏன் இங்கே வர வேண்டும், ஏன் இப்படி வலிமையான நிகழ்வுகள் குறைந்த நேரத்தில் அதிக மழைப்பொழிவை கொட்டுகின்றன, அறிவியல்ல ஏற்பட்டிருக்கூடிய மாற்றம் என்ன, வானிலை மாற்றத்திற்கு காரணம் என்ன, அமைப்பு எப்படி செயல்படுகிறது, ஏன் இப்படி? ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். காலையில் ரெண்டு படம் போட்டிருந்தேன். அந்த இரண்டு படத்துலையும் உங்களுக்கு நன்றாக புரிந்திருக்கும். கடல் வெப்பம் பசிபிக் பெருங்கடல்ல சீன பகுதியில் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டுக்குள்ளே தான் வெப்பம். ஆனால் Philippines, Brunei, Indonesia, Malaysia, Singapore இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா வெப்பம் முப்பது, இருபத்தி ஒன்பதுங்கிறது இல்லைங்க, எல்லாம் முப்பது தான். அப்போது இருபத்தி ஆறு புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் வெப்பம் கடல் நீரில் இருந்தாலே நிகழ்வு உருவாவதற்கு சாதகம். இப்போ முப்பது டிகிரிங்க. இந்த சுமத்ரா தீவு முதல் பிலிப்பைன்ஸ் வரைக்கும் இருக்கக்கூடிய இடைப்பட்ட கடற்பகுதி, சிங்கப்பூர், மலேசியா, இந்தோனேஷியா, புருனே மற்றும் பிலிப்பைன்ஸ், பசிபிக் பெருங்கடல். அடுத்தபடியாக வங்கக்கடலை பார்த்தீங்கன்னா கல்கட்டா கிட்ட இருபத்தெட்டு தான் இருக்குது. ஆனால் அதுக்கு தெற்கே வர வர இருபத்தொன்பது, ஒட்டுமொத்த வங்கக்கடலும் இருபத்தொன்பது, ஆனால் சுமத்ரா தீவு வரைக்கும் முப்பது.
நிலநடுக்கோடு முழுவதுமே முப்பது தான். இருபத்தி ஒன்பது இலங்கையை ஒட்டி. ஆனால் இருபத்தி ஒன்பது இலங்கையை ஒட்டி இருந்தாலும் மேல் பரப்பில், அதாவது கடற்ப சார் அந்த கடல் நீரோட மேற்பரப்பில் மட்டும்தான் இருபத்தி ஒன்பது. ஆனால் உள்ளே வெப்ப பெட்டகம் ஆறாக ஓடக்கூடிய அந்த நீரோட்டம், நீர் வெப்பத்தை கடத்தும் நீரோட்டத்தோட வெப்பம் கடுமையாக இருக்கிறது. வலிமையான ஓட்டம், அதாவது மணிக்கு ஆறு கிலோமீட்டர் வேகத்தில் ஓடிட்டு இருக்கு தண்ணி உள்ளர. ஒரு மணி நேரத்தில் ஆறு கிலோமீட்டர் போகுது தண்ணி, கடலுக்கு அடியில் தண்ணி. இது என்ன பண்ணுதுன்னா வெப்பத்தை கடத்தக்கூடிய நீரோட்டமாக அமைந்திருக்கு. நீரோட்டம்தான் நீரோட்டம்தான் ஆறு கிலோமீட்டர் வேகத்தில் மணிக்கு ஓடிட்டு இருக்கு. ஆக இந்த நேரத்தில் ஆறு என்பது சில நேரங்களில் பத்து கிலோமீட்டர் வேகத்தில் கூட இருக்கும். ஆனால் இப்போ இந்த ஆறு என்பது தொடர்ந்து வெப்பத்தை குவித்து கொண்டே இருக்கிறது, மிக மெல்ல கொண்டு வந்து வைத்து கொண்டே இருக்கிறது. இலங்கை அருகே கொண்டு, அதுவும் இலங்கை அருகே தமிழ்நாட்டு கடற்கரையோரம் வழியை ஓட்டி ஏற்கனவே பெஞ்சல் புயலப்பையும் அது நீடித்தது. இப்போ அதை விட வலுவாகி இருக்கிறது. மன்னார் வளைகுடாக்குள்ளேயும் ஏறி இருக்குது அந்த நீரோட்டம். இலங்கை சுற்றிலும் இருக்கிறது. பசிபிக் பெருங்கடல், அதாவது மன்னிக்கவும், நிலநடுக்கோட்டை இந்திய பெருங்கடல்ல சோமாலியாவிலிருந்து சுமத்ரா தீவை நோக்கி வலுவான ப நீரோட்டம் பயணிக்கிறது. இது எல்லாமே நிகழ்வுகள் உருவாக்கத்துக்கும், நிகழ்வுகளை தீவிரமடைய செய்வதற்கும், நிகழ்வுகளை இலங்கை அருகே கொண்டு வருவதற்கும், இலங்கை அருகே வந்த பிறகு அந்த நீரோட்டத்தை பிடித்து தீவிரமான மழைப்பொழிவை கொடுத்துவது கொடுப்பதற்குத்தான் இயற்கை இந்த நீரோட்ட அமைப்பும் கடல் வெப்ப அமைப்பும் எல்லாமே சாதகமாக இருக்கிறது. இதன் காரணமாக நிகழ்வு உருவாகி இன்றைக்கு உருவாகிவிட்டது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக. இது வலுவான நீரோட்டம் இருக்கக்கூடிய இடத்துல உருவானாலும் நீரோட்டத்தில் கிளைகளை பிடித்து வேறொரு நீரோட்டத்தில் பிடித்து சென்று மீண்டும் அது எங்கே சுற்றினாலும் இலங்கை கிட்ட வந்து தான் ஆகணும். ஆக வலுவான நீரோட்டத்தை பிடிப்பது என்பது இலங்கை நெருங்கியதும் பிடித்துவிடும். ஆக உடனடியாக அது தீவிரமடையாவிட்டாலும் தீவிரமடையாமல் இருப்பது போலவே பாவல காட்டும். தீவிரமடையாது, இது பெரிய மழைப்பொழிவை கொடுக்காது என்கின்ற அளவிலே மிக சாதாரணமாக நகர்ந்து வரும். இலங்கை அருகே தொட்டதும் தான் இலங்கை அருகே இருக்கக்கூடிய அந்த இருநூறு கிலோமீட்டர் அகலம் கொண்ட அந்த நீரோட்ட வழித்தடம், அகலம் இருநூறு, தமிழ்நாட்டின் கரையோர வழியாக தெற்கு நோக்கி பயணிக்கக்கூடிய அந்த நீரோட்டம் இலங்கையை சுற்றி கொண்டு மன்னார் வளைகுடாக்குள்ளே நுழைஞ்சிருக்கு. ஆக இந்த நீரோட்டத்தை பிடித்த பிறகு தான் புஷ்ஷுன்னு ஒரு தாழ்வு மண்டலமாகும், ஆழ்ந்த மண்டலமாக மாற இருக்குது. மாறினதுன்னா நீராவியை உறிஞ்சி தள்ளும், மழைப்பொழிவை கூடுதலாக கொடுக்கும். ஆனால் முதலிலே வரக்கூடிய இந்த பதினோராம் தேதி, பன்னிரெண்டாம் தேதி, பதிமூணு, பதினாலாம் தேதி வரக்கூடிய நிகழ்வு நாளில் ஒன்று, நாளில் ஒன்று நிகழ்வு, முதல் நிகழ்வு. அது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானதான் பெரிதாக கொட்டும். ஆனால் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆகாமல் ஆழ போகாமல் மேல் பரப்பிலேயே ஒரு காற்றழுத்த தாழ்வு, நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக அமைந்து விட்டால் அளவான மழைப்பிடிப்பை கொடுக்கும். அந்த மழைப்பிடிப்பே பதினைந்து இருபது சென்டிமீட்டர் அளவிலே பல இடங்களில் இருக்கும். வடகடலோரம் சென்னை உட்பட ஏற்கனவே வெள்ளம் பாதித்த பகுதிகளுக்கும் ஒரு பதினைந்து பத்து இருபதுக்குள்ளார இருக்கும். இருபதுக்கு மேலே போக வாய்ப்பில்லை, இருபதுக்குள்ளே இருக்கும். ஆனால் பதினொன்று நவம்பர் ப சாரி மன்னிக்கவும் டிசம்பர் பதினொன்று பன்னிரெண்டு பதிமூன்று பதினாலு தேதி நிகழ்வு ஒரு பெரிய பாதிப்பை கொடுக்காவிட்டாலும் அதுவும் தாழ்வான பகுதிகளுக்கு ஒரு பாதிப்பை கொடுக்கக்கூடிய நிகழ்வு தான். பதினொன்று டிசம்பர் பதினொன்று பன்னிரெண்டு பதிமூன்று பதினாலு அது அது தீவிரத்தன்மையை பொறுத்து தான் கரை கடந்து போவதில் இருக்குது. தீவிரமாகினால் அந்த நிகழ்வும் அதிக மழைப்பொழிவை கொடுக்கும். தீவிரம் இல்லாமல் ஒரு வெல் மார்க் லோ ப்ரெஷராகவே போனால் தென் தமிழ்நாடு வழியாக குமரிக்கடல் போகும். ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவானால் அரபிக்கடல் போகும். ஒரு புயலாக ஒரு ஆழ்ந்த மண்டலம் இன்னும் கொஞ்சம் நல்லாவே தீவிரமடைஞ்சு ஏறி போகும். எல்லாமே அதோட நகர்வின் வழித்தடத்தை பொறுத்து அமைய இருக்கிறது தீவிரத்தன்மை. ஆக நிகழ்வு ஒன்று, நாளில் ஒன்று. நாளில் இரண்டை பார்த்தீங்கன்னா அது வரும்பொழுதே தீவிரமடையும் போல் தெரிகிறது. மேலும் தமிழ்நாட்டின் கரையில் இருக்கக்கூடிய நீரோட்டத்தை பிடித்ததும் மேலும் தீவிரமடையும். நீராவியை உறிஞ்சி ஊதிவிடும் என்று தெரிகிறது. பதினாறாம் தேதி, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பதாம் தேதி டிசம்பர் பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது நீரோட்டத்தின் நீரோட்டத்தில் அதாவது நீரோட்டத்தை பிடித்து, அதாவது ஆழ்ந்த என்றாலே ஆழ்ந்து போய் அந்த சுழற்சி தண்ணிக்குள்ளே பதிந்து போய் தண்ணியையும் சுழற்றி கொண்டு அதில் இருக்கக்கூடிய நீராவியை உறிஞ்ச தொடங்கிடும். வெப்பத்தில் வெப்பத்தால் ஆவியாக்கி வெப்பத்தை உறிஞ்சும் பொழுது வெப்பம் நீர் எல்லாம் வெப்பம் வெப்பத்தால் நீர் ஆவியாகி அந்த நிகழ்வின் மையப்பகுதி வழியாக சுற்றிலும் பரப்பிவிடப்படும். அது குளிர்விக்கப்பட்டு வட இந்திய குளிரலை காரணமாக மழைப்பொழிவை உண்டாக்கும். இல்லை மேலே போகும் பொழுதே அது உயரத்தை பொறுத்து குளிர் குளிர் தானாகவே குளிர்விக்கும். அதிக உயரத்துக்கு போகும்போது காற்று குளிர்ச்சியாக இருக்கும். ஆக மேலே தள்ளும் பொழுது குளிர்வித்து மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக அமையும் இடம் வலுவான நீரோட்டத்தில் பிடித்து விட்டால் கண்டிப்பாக நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். அது கரை கடந்து செல்லக்கூடிய நிகழ்வு தான். இரண்டாவதாக வருவது கரை கடந்து செல்லக்கூடிய நிகழ்வு, நிறைய மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய நிகழ்வு.
அது கண்டிப்பாக அந்த நீரோட்டத்தை பிடிக்கும், அருகில் வந்து தீவிரமடையும். நிறைய மழை திடீரென்று கொடுப்பதற்கு பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது தேதிகளில் எங்கும் எப்பொழுது வேணாலும் திடீர்னு கொடுக்கலாம். அந்த பதினாறுலேருந்து பத்தொன்பதாம் தேதிக்குள் பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பதாம் தேதி அதுதான் அதிகமான மழைப்பொழிவை தர நிகழ்வாக தெரிகிறது. அது பெரும்பாலான மாவட்டங்களை சுமார் எழுபத்தைந்து சதவீத மாவட்டங்களுக்கு கொடுக்கும் போல் தெரிகிறது. சார், பாக்கி இருபத்தஞ்சி சதவீதம் எங்கள் மாவட்டமா சார்? அப்போ எங்கள் மாவட்டம் நிரம்பாதா சார் அப்படின்னு உடனே ஒரு கேள்வி கேட்கலாம். உங்கள் மாவட்ட அதாவது எழுபத்தைந்து சதவீத பகுதிகள் மாவட்டங்களுக்கு ஒரு பாதிக்கும் மழைப்பொழிவாக தெரிகிறது. இருபத்தைந்து சதவீத மாவட்டங்கள் அது ஏற்கனவே பாதித்த மாவட்டங்களாகவும் அடுத்த சுற்றின் மழைப்பொழிவினால் பாதிக்கக்கூடிய மாவட்டங்களாகவும் அமையும். புரியுதுங்களா? அப்போது இந்த மாத டிசம்பர் இறுதிக்குள்ளர எல்லோருக்கும் ஒரு பாதிக்கும் மழைப்பொழிவை கொடுத்து நிறைய மழைப்பொழிவை கொடுத்து ஏரி குளங்களை நிரப்பிவிட்டுத்தான் செல்லும். சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவு தான் அனைவருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆக மழை வேண்டும் மழை வேண்டும், இது பொழியாது பொழியாது என்று தன்னைத்தானே பல்வேறு பல்வேறு காரணிகளை மனதில் போட்டுக்கொண்டு தனக்குத்தானே எதையேனும் நினைத்து நினைவில் கொண்டு புழுங்கி கொண்டிருக்கூடிய மக்களை கண்டிப்பாக உங்களுக்கும் போதும் என்ற மழைப்பொழிவு பொழியும். போதும் என்று ஏன் சொல்கிறேன் என்றால் நிறைய நிறைய மழைப்பொழிவு பொழியும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். அடுத்தடுத்த நான்கு நிகழ்வுகள், இடைவெளி நாட்கள் பதினைந்து, இடைவெளி நாட்கள் மட்டும் இருக்கிறேன், பதினைந்து, இருபது, இருபத்தைந்து, முப்பத்தி ஒன்று, ஒன்று, இதுதான் இடைவெளி நாட்கள். இடைப்பட்ட பிற நாட்கள் எல்லாமே மழை நாட்கள். டிசம்பர் பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினைந்து இடைவெளி, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது இடைவெளி, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தைந்து இடைவெளி, இருபத்தாறு, இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்பது, முப்பது, ஒன்று, ரெண்டு, முப்பத்தி ஒன்று, ஒன்று இடைவெளி. இதுதான் இந்த நிகழ்வோட அமைப்பு. நிகழ்வு இப்படிப்பட்ட அமைப்பை கோடையிலும் கொடுக்க போகிறது. கோடையிலும் மழை இருக்கிறது. ஏற்கனவே காலை அறிக்கையில் அறிவித்திருக்கிறோம். கோடையிலும் இந்த அமைப்பு இப்படித்தான் இருக்கும். வளிமண்டலம் இடையூறு கொடுக்கும் ஜனவரி பிப்ரவரியில், அவ்வளவுதான். மீண்டும் சூரியன் குத்துக்கதிர் மார்ச் இருபத்தொன்னுக்கு வந்ததும் மீண்டும் கோடையில் கோடை மழை, அதாவது வடகிழக்கு பருவமழை போல் இல்லாவிட்டாலும் சராசரிக்கு கூடுதல் கோடை மழை இருக்கிறது என்று ஏற்கனவே அறிவித்திருக்கிறோம் பல அறிக்கையில், நீண்டகால அறிக்கையிலையும். அதை மீண்டும் ஒரு முறை நினைவுபடுத்தி வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.